அமெரிக்காவுல குடியேறணும், அங்க குடிமகனா மாறணும் அப்படின்றதுக்காக இந்திய பெண்மணி ஒருத்தவங்க செஞ்சது இப்ப பெரிய சர்ச்சையாகிருக்கு. ஒரு போர்ஜரியில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதை வந்து அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்கள வந்து நீதிமன்றத்திலையும் நிறுத்தியிருக்காங்க. அவங்களுக்கான தண்டனையும் வந்து கூடிய சீக்கிரம் அறிவிக்க போகிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வந்து வெளியாகி பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல என்ன நடந்திருக்கு, எதனால இந்த ஒரு சீட்டிங் பண்ணிருக்காங்க, என்ன சீட்டிங் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சோ அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்றது நிறைய பேருடைய கனவாகவும் இருக்கும். அதற்காக விசாவில நிறைய பேர் வந்து சீட்டிங் பண்றது, அதுல டாக்குமெண்ட்ஸ் பொய்யா வைக்கிறது, இல்ல அங்க போய் ஒரு குடியேறணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சோ அந்த விஷயங்கள்ல ஒண்ணுதான் இந்த திருமண மோசடி அப்படின்றது. சோ எந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அங்க அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒரு குடிமகனையோ ஒரு குடிமகளையோ மேரேஜ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல சோ அவங்களுக்குமே வந்து அங்க ஒரு வாழ்றதுக்கான ஒரு நிரந்தர இருப்பிடத்திற்கான அடுத்த ஒரு குடிமகனா மாறுறதுக்கான அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுது. சோ இதனாலேயே நிறைய பேர் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு குடிமகனையோ குடிமகளையோ வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கேயும் போய் செட்டில் ஆயிருவாங்க. அவங்களுக்கு குழந்தை குழந்தைகள் எல்லாம் பிறக்குது அப்படின்னா சோ அந்த பிறப்புரிமை குடியுரிமை அப்படின்ற அடிப்படையில அந்த குழந்தைகளுக்கும் வந்து அமெரிக்க குடிமகன் குடிமகள் அப்படின்ற ஒரு அந்தஸ்தும் வந்துடும். சோ இந்த மாதிரிதான் நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது. சோ இந்த ஒரு விஷயத்திலேயே வந்து ஒரு மோசடியா இந்தியாவை சேர்ந்த ஒரு இந்திய குடிமகனான ஒரு பெண் செஞ்சிருக்காங்க. சோ இந்த மக்வாகனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண் தான் திருமண திருமண மோசடியில ஈடுபட்டு அமெரிக்காவில அங்க இருக்கணும், அவங்களுக்கு அங்க நிரந்தர வழியிடம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு மோசடியில ஈடுபட்டு இருக்கிறதா அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் வெளிவந்திருக்கு. இந்த தகவல் எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஏதாவது ஒரு ஒரு கேஸ்ல வந்துட்டு அது நீதிமன்றத்துல இருக்கு, அதை விசாரிக்க போகும்போது இந்த பெண் வந்து இந்த மாதிரி திருமண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற அடுத்தடுத்த உண்மைகள்லாம் வெளிவரதாவும் தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. சோ அவங்க வந்து என்னென்ன குற்றங்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு முதல்ல பார்க்கும்போது, முதல்ல இவங்க அமெரிக்காவுல எங்க இருக்காங்க அப்படின்னா மேற்கு வர்ஜீனியாவுல சட்டவிரோதமா குடியிருக்கக்கூடியவங்களா வந்து அடையாளப்படுத்தப்படுறாங்க. முதல்ல இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமெரிக்காவுக்குள்ள நுழைகிறாங்க, அதுவும் ஜே ஒன் விசா மூலியமா. சோ இந்த விசா அப்படின்றது வந்து ஒரு குடியேறாத நிலை விசாவா தான் பார்க்கப்படுது. ஒரு ஒரு வருஷம் காலம் வரலும் அது வந்து அமெரிக்காவுல தங்குறதுக்கான ஒரு வழிவகையும் செய்யுது. சோ இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு வருஷம் தான் இருக்க போறோம், ஒரு வருஷத்துக்கு அப்புறமா கிளம்பணும், இல்ல அடுத்த ஒரு விசா அப்ளை பண்றதோ இல்ல அடுத்த கட்ட நடவடிக்கையில ஈடுபடணும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அப்படி இருந்துமே அந்த ஜே ஒன் விசாவும் வந்துட்டு ஒரு டைம் பீரியட் வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறமும் சட்டவிரோதமா வந்து அங்கேயே வந்து குடியிருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்க்கும்போதுதான் இந்த திருமண மோசடியில வந்து ஈடுபடுறாங்க. சோ இந்த திருமண மோசடி அப்படின்னு வரும்போது இந்த வெளிநாட்டு மத்த வெளிநாடுகள்ல சேர்ந்தவங்க அமெரிக்காவில இருக்கக்கூடிய குடிமகனையோ குடிமகளையோ ஒரு வாழணும் அப்படின்ற ஒரு பர்பஸ்க்காக இல்லாம ஒரு அங்க போய் ஒரு குடியேற்ற நிலையை அடையணும் அப்படின்றதுக்காக மட்டும் ஒருத்தர் ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அவங்களா ஒரு விஷயத்த பண்றதுதான் வந்து இந்த திருமண மோசடி அப்படின்றது. சோ அங்க வந்து ஒரு குடிமகனா கிரீன் கார்டு வாங்கணும், இல்ல அவங்களுக்கான ஒரு இருப்பிடத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள்ல ஈடுபடுறத வந்து மென்ஷன் பண்றாங்க. சோ இந்த ஒரு விஷயத்துலதான் இப்போ அந்த இந்திய பெண்ணும் வந்து ஈடுபட்டு இருக்கிறதாகவும் வந்து ஒரு விஷயமும் வந்து இங்க பார்க்க முடியுது. சோ அந்த வகையில தான் அவங்களுடைய விசாவோட டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தெரியுது. சோ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த திருமண மோசடியை வந்து கையில எடுத்திருக்காங்க. சோ ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நட பண்ணியிருக்காங்க. சோ இது எல்லாமே அவங்களே வந்து அந்த நீதிமன்றத்துல சொன்ன விஷயங்களாவும் இருக்கு, ஒப்புதல் வாக்குமூலமாவும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ ஒரு பத்தாயிரம் டாலர் வரலும் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய ஒரு குடிமகனை வந்து ஒரு ஒரு செட்டப்காக மேரேஜ் பண்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி ஒரு ஃபோர்ஜரி பண்ணிருக்காங்க. சோ அது மூலியமா வந்து அங்க வந்து குடியிருக்கலாம், அங்க வந்து ஒரு குடிமகனா குடிமகளா மாறிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இத பண்ணிருக்காங்க. அதன்படி திருமணமும் வந்து செஞ்சுக்கிறாங்க. ஆனா எல்லா டாக்குமெண்ட்ஸும் இது பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு குத்தகைக்காக ஒரு கட்டடம் வீடு மாதிரி எடுக்கிறாங்க. அதுல வந்து இவங்க ரெண்டு பேர் இருக்க மாதிரி, ஆஹ் இவங்க கணவன் மனைவி அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஒரு சில பில்லும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் வந்து ரெடி பண்றாங்க. சோ இந்த மாதிரிதான் அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயமும் அவங்களுக்கு வந்து ஒரு குடியுரிமையை வாங்கி கொடுக்க முடியல அப்படின்றத வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபார்ம் வந்து தாக்கல் செய்யறாங்க. அதாவது த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபார்முக்கு வந்து தாக்கல் செய்யறாங்க. விதவைகள் அல்லது ஆஹ் சிறப்பு குடியேற்ற நிலைகளுக்கான ஒரு சட்டம், ஒரு ஒரு ஃபார்மாவும் இது இருக்கு. சோ இந்த ஃபார்ம் வந்து ஃபைல் பண்றாங்க. என்ன அப்படின்னா, அவங்க மேரேஜ் பண்ண அந்த குடிமகன் வந்து இவங்களை வந்து டார்ச்சர் பண்றதாகவும் அடிக்கிறதாகவும், நான் வந்து அவங்க கிட்ட இருந்து நான் பிரிகிறேன், இல்ல எனக்கு வேற ஏதாவது ஒரு இங்க தங்குறதுக்கான ஒரு ஆஹ் குடியுரிமையோ இல்ல அதுக்கான ஒரு விசாவோ வேற ஒரு சட்ட ரீதியான ஒரு ஃபார்ம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபார்ம் வந்துட்டு அவங்க அப்ளை பண்றாங்க. சோ இந்த விஷயங்கள்ல தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து இன்னும் என்னென்ன குற்றங்கள்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றதும் ஒண்ணு ஒண்ணா வெளியே வருது. சோ இவ்வளவு விஷயங்கள் பண்ணிதான் அவங்க வந்து இங்க ஒரு குடியேற்ற நிலையை அடையணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணிருக்காங்க அப்படின்றத வந்து அந்த நீதிமன்றத்திலையும் ஒத்துக்கிட்டாங்க. சோ இதை தொடர்ந்து அத அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் எல்லாமே இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த கேஸ்க்கான ஒரு தண்டனை அப்படின்றது செப்டம்பர் டுவெண்ட்டித் வந்து அவங்க பிக்ஸ் பண்ணிருக்காங்க. சோ இந்த கேஸ்க்கான தண்டனை, இந்த பொண்ணுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத அப்போ அறிவிக்க போறதாகவும் வந்து நீதிபதிகள் அதிரடியா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி இந்தியர்கள் வந்து அங்க ஒரு குடியுரிமை வாங்கணும், அங்க அமெரிக்காவில செட்டில் ஆகணும், அங்க ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நிறைய மோசடிகள்ல ஈடுபட்டு கடைசியில இந்த மாதிரி ஒரு தண்டனைகளுக்கு உள்ளாகுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது.